இந்த கேள்வி எப்படி செய்யறேன்னு இப்போ நாங்கள் விளக்கமாக பார்ப்போம். இதில் வந்து வர்க்கம், வர்க்கம் மூலம் பிராக்கெட்லாம் நிறைய விடயங்கள் இருக்குது. அதனால் இந்த கேள்வி, இந்த சின்ன கேள்வியில் செய்து பார்த்துட்டு அந்த கேள்விக்கு போவோம். BODMAS ஆர்டரில் மேலேருந்து கீழே தான் செய்யணும். கட்டாயம் மேலேருந்து கீழே தான் ஆர்டர்லாம் செய்யணும். அதனால் இதை பார்ப்போம் நாங்கள். 66 இருக்குது, கழித்தலும் வர்க்கமும் இருக்குது. கழித்தல்ன்றது BODMAS ஆர்டரில் கடைசியாக தான் இருக்குது. அதோட வர்க்கம் இருக்குது. இந்த வர்க்கம் எங்கே வருமென்ட்டு நாங்கள் நிறைய காணொலியில் பார்த்துட்டோம். இந்த ஒஃப்ன்றதுக்குள்ள வர்க்கம் மூலம் வர்க்கம் எல்லாமே வருமென்ட்டு நிறைய காணொலி பார்த்துட்டோம். அதனால் ரெண்டாவதாக இருக்கிறத செய்துட்டு தான் கடைசியாக இருக்க கழித்தலுக்கு போகணும். அப்போ வர்க்கத்தை செய்வோம். 6 6 36, 66லேருந்து 36 கழிச்சா விட வந்து 30. இது ஒரு சின்ன கேள்வி தான். இதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக போய்கொண்டு இருக்கு. அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நாலாவது கேள்வி நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த கேள்வி செய்கிறதுக்கு 77 இருக்குது. அதோட கூட்டல் இருக்குது. கூட்டல்ன்றதும் இங்கே தான் இருக்குது, கடைசியாக கீழே தான் இருக்குது. அதனால் கூட்டலை செய்யலை, அப்படியே வச்சுருக்கிறோம். பிரேக்கெட் இருக்குது. பிரேக்கெட்டுன்றது முதலாவதாக இருக்குது. அதனால் பிரேக்கெட்டை செய்யணும். பிரேக்கெட்டுக்கு உள்ளுக்க வர்க்கம் இருக்குது, வர்க்கமும் கழித்தலும் இருக்குது. கழித்தலுக்கு முன்னுக்கு பிரேக்கெட்டுக்கு உள்ளுக்க இருக்கிற செய்யும்போது வர்க்கம் தான் செய்யணும். அதனால் 70 வச்சுக்கொண்டு கழித்தலை வச்சுக்கொண்டு வர்க்கம் தான் முதல்ல பிரேக்கெட்டுக்கு உள்ளது பார்க்க கழித்தலும் வர்க்கமும் இருக்கக்கூடிய வர்க்கம் தான் செய்யணும். 7 வர்க்கிச்சா 7 7 49, 7 7 49. இப்போ 77, 70லேருந்து 49 கழிக்கணும். 70லேருந்து 49 கழிச்சோம்னா பிரேக்கெட்டு செய்கிறதுக்கு 70லேருந்து 49 கழிச்சா 21 வரும். 21ஐயும் 77ஐயும் கூட்டி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். இது ரெண்டையும் கூட்டினோம்னா 98. 77ஐயும் 21ஐயும் கூட்டினோம்னா 98. கொஞ்சம் பிரேக்கெட்டும் வர்க்கம் சம்மந்தப்பட்டது ரெண்டாவது கேள்வி பார்த்துருக்கோம். மூன்றாவது கேள்விக்கு இதில் வர்க்கம் போடாமல் இருந்தது வர்க்கம் வரும். இப்போ மூன்றாவது கேள்வி எப்படி செய்யணும்னு விளக்கமாக பார்ப்போம் நாங்கள். அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நாலாவது கேள்வி செய்து பார்ப்போம். 88 கூட்டல் பிரேக்கெட் தான் முதலாவது செய்யணும். அதுக்கு பிறகுதான் மற்ற எதுவும் செய்யணும். பிரேக்கெட் முதலாவதாக இருக்கிறபடியே பிரேக்கெட்டை செய்யணும். பிரேக்கெட்டுக்குள்ளேயும் கழித்தலும் வர்க்கம் இருக்குது. அது மேலே பார்த்தபடியாக வர்க்கம் தான் முதல்ல செய்யணும். அப்போ 8 வர்க்கம் 8 64 வகுத்தல் வர்க்கம் மூலம் 4. வர்க்கம் மூலம் 4 பெருமானம் 2 2 தெரியும். இருந்தாலும் வர்க்கம் மூலம் 4 போடுவோம் நாங்கள். அதை நேரடியாக எழுதலாம். இருந்தாலும் பிரேக் BODMAS ஆர்டரில் செய்துட்டு போகிறபடியாக அது இருக்கட்டும். அதை செய்து வைக்கலாம், செய்து வைக்கலாம், பிழை இல்லை. இப்போ பிரேக்கெட் தான் முதல்ல செய்யணுன்றபடியாக 80லேருந்து 64 கழிச்சோம்டா 80லேருந்து 64 கழிச்சா 16. இப்போ பிரேக்கெட் நீக்கிட்டோம், வகுத்தல். இப்போ பிரேக்கெட்டுக்கு அடுத்ததாக செய்ய வேண்டியது வர்க்கம் மூலம் வர்க்கம் எது இருந்தாலும் அதை செய்யணும். இங்கே வர்க்கம் மூலம் இருக்குது. வர்க்கம் மூலம் 4 பெருமானம் தெரியும் எங்களுக்கு 2. நிறைய காணொலி பார்த்தபடியாக வர்க்கம் மூலம் 4 பெருமானம் 2 2 தெரியும் எங்களுக்கு. அப்போ 2 போட்டாச்சு. இப்போ கூட்டலும் வகுத்தலும் இருக்குது, கூட்டலும் வகுத்தலும் இருக்குது. இதில் எதை செய்கிறோம்ன்றதான் முக்கியம்.
எங்களுக்கு தெரியும் வகுத்தெல்லாம் முதல் செய்யணும். எங்களோட சேனலில் தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு BODMAS order தெரிஞ்ச ஆட்களுக்கும் இது தெரியும். 88 கூட்டலை வச்சுக்கொண்டு வகுத்தில் தான் செய்யணும். 16 ரெண்டாவது வகுத்தா 8, 16 ரெண்டாவது வகுத்தா 8, 8ஐயும் 88ஐயும் கூட்டினோம்டா வரப்புற விட வந்து 96. 88ஐயும் 8ஐயும் கூட்டினோம்டா 96. இதே அடிப்படையாக வச்சுக்கொண்டு நாலாவது கேள்வி இலகுவாக செய்திடலாம். நாலாவது கேள்வியும் இதுவும் ஒரே கேள்வி தான், ஒரே மாதிரி மாடல் கேள்வி தான். ஆனால் இங்கே 4 இருக்குது, அதே மாதிரி இங்கே 8கள் இருக்கிற இடத்த 9 இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இருந்தாலும் நாங்கள் செய்யலாம். இப்போ நாலாவது கேள்வியை செய்து பார்ப்போம். அதை வச்சுக்கொண்டு ஐந்தாவது கேள்வி நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். நாலாவது கேள்வியை பார்ப்போம். 99, அதே மாதிரியே 99 வைத்துக்கொண்டு கூட்டல் பிராக்கெட்டுக்கு இருக்கிறது முதல்ல செய்யணும். 90 வர்க்கத்தை முதல்ல செய்யணும், கழித்தலை வைத்துக்கொண்டு. அப்போது 1/9, 9 வர்க்கம் 81 வகுத்தல் வர்க்கம் மூலம் 9. வர்க்கம் மூலம் 9 பெருமானம் நேரடியாக போடலாம் நாங்கள், இருந்தாலும் பரவாயில்லை செய்வோம். 99 கூட்டல் 90ல் 81 கழிச்சா 9, பிரேக்கெட் நீக்கிட்டோம். இப்போ வகுத்தல் வர்க்க மூலம் 9, பிரேக்கெட்டுக்கு அடுத்ததாக நாங்கள் வர்க்க மூலத்தை செய்யலாம். ரெண்டாவதாக இருக்கிற பிரேக்கெட்டுக்கு அடுத்தது ரெண்டாவது இருக்க வர்க்க மூலத்தை செய்யலாம். இப்போ வர்க்க மூலம் 9 பெருமானம் 3. இப்போ கூட்டலும் வகுத்தலும் மட்டும்தான் இருக்குது. எதை செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு. கூட்டலை வச்சுக்கொண்டு வகுத்தல் தான் செய்யணும். அப்போ 9 மூன்றாவது வகுத்தா 3, 99 மூன்றையும் கூட்டினா 102. இதுக்குரிய விட 102. நாலாவதுக்குரிய விட 102. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலாவது கேள்வி எப்படி செய்து நாங்கள் மூன்றாவது கேள்வி நாலாவது கேள்வியும் செய்துட்டோம். முதலாவது ரெண்டாவதையும் செய்து அடிப்படையாக வச்சுக்கொண்டு அதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. அப்போ ரெண்டு விடை வேணும்டா நான் தாரேன். அந்த விடையில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விடை வந்து 40, ரெண்டாவது விடை வந்து 57. இந்த விடையில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இது அதே மாதிரி கேள்வி தான். 33 கூட்டல் பிராக்கெட்டை செய்யணும் வகுத்தல் 3. இதுக்குரிய விடை என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ச்சியாக சந்திப்போம். நன்றி.